இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு தனியாக நம்ம ஒரு மசாலா அரைக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. இன்னும் ஒரு பர்சன்டேஜ் மக்கள் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. மல்லியோட வாசனைலாம் நல்லா வறுபட்டு வர டைமில் நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். மல்லியெல்லாம் நல்லா வறுபட்டு கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த டைம் நம்ம காரத்துக்காக காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் பத்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஏழு இல்லை எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போது வறுக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. மிளகாலாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை இப்போ நம்ம ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சு நல்லா பவுடர் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம். சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மூணு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாயை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு கத்து கருவேப்பில்லை எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த டைமில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம சிக்கனை சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமு நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கன் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுப்போம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். இது காரத்துக்காக இல்லை, கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். சிக்கன்லாம் நல்லா வெந்து வரட்டும். இந்த ஆறு நிமிஷத்தில் இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக. இப்போ ஒரு ஆறு நிமிஷம் ஆகிடுச்சு. சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இங்கே ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளியை நான் மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இது கூட சேர்த்துப்போம். நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட சிக்கன் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். இப்போது மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சிக்கன்லாம் நல்லா வெந்து எண்ணெய்லாம் சைடில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மசாலா எல்லாம் அரைச்சி இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு கமெண்ட்டில் வந்து ஹார்ட் போட்டு விட்ருங்க.